இனிய மெய்யன்பர்களே, அருமை சான்றோர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் பணிவன்போடு வணங்கி மகிழ்கிறேன். தமிழ் இலக்கிய உத்திகள், தமிழ் இலக்கியங்களின் சொல்லாட்சிகள், தமிழ் இலக்கிய தொடர்கள், மறக்க முடியாத தொடர்கள், மறக்க முடியாத சொல்லாட்சிகள் என்று பார்த்தா சிறுகதை, நாவல், சினிமா வசனங்கள், சினிமா பாடல்கள் என்று எவ்வளவோ சொல்லலாம். அதுவும் ஒரு காலத்தில் வாழ்ந்த பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சைவ சித்தாந்தத்தை படித்தவனாய் இருந்தாலும் நாம் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பாடலையும், கவியரசர் கண்ணதாசன் பாடலையும், கவிஞர் வாலி பாடலையும், கவிஞர் வைரமுத்து பாடலையும், ஏன் பா விஜய் பாடலையும் ரசிப்பவன். பா விஜய் கவிஞர். ஒவ்வொரு பூக்களுமே என்ற பாடல் மறக்க முடியாத பாட்டு அவர் எழுதியது. சரி, இருக்கட்டும். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் ஒரு காலத்தில் மிகப்பெரிய கவிஞர். நாடோடி மன்னன் என்று எம்ஜிஆர் எடுத்த படம். அந்த படத்தில் சிறையில் அவர் அடைக்கப்பட்டிருக்கிறார் அந்த கதாநாயகர் எம்ஜிஆர். வெளியில காவலாளி பூட்டிட்டு இருக்கான், அவன் தூங்குறான். இப்ப அந்த அவன் தூங்காம இருப்பதற்கு ஒரு பாடல் பாடி கொடுங்க என்று பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் போய் ஒருத்தர் கேட்டிருக்காங்க. இந்த இயக்குனர் பட் எம்ஜிஆர் தான் கேட்டிருக்காரு. அதுக்கு அவர் சொன்னார், அவர் எழுதி கொடுத்தார். எனக்கு என்ன அதில் ஒரு அந்த காட்சியில் ஒரு பெரிய மகிழ்ச்சின்னா, சிறைக்குள்ள இருப்பவர் அவன் தூங்குறத பார்த்துட்டு நல்லா தூங்கட்டும், தப்பிச்சு ஓடி போயிடலாம் என்று கருதாமல், அவனும் தூங்கக்கூடாது, தூங்கினால் இந்த நாட்டினுடைய நிர்வாக பொறுப்பு சீரழிந்து விடும் என்று கவலைப்பட்ட ஹீரோ, அதை பற்றி சிந்தித்த பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர் சொல்றார் பாருங்க, என்ன அருமையான பாட்டு, தூங்காதே தம்பி தூங்காதேன்னு உங்களுக்கு முதல் வரி தெரியும். அதில் எழுதுறாரு, நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கழித்தவர்கள் இந்த நாட்டை கெடுத்ததோடு தாமும் கெட்டார். சான்றோர்கள் பெருமக்களே, நல்ல பொழுதை, வாய்ப்பு கிடைத்த பொழுதை தூங்கி கெடுத்தவர்கள் இந்த நாட்டை கெடுத்ததோடு தாமும் கெட்டார். சிலர் அல்லும் பகலும் தெரு கல்லாயிருந்து விட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அலட்டி கொண்டார். நீங்க உழைக்க மறுத்து விட்டு எனக்கு அதிர்ஷ்டம் இல்லைன்னு சொல்லக்கூடாது. உழைத்து தோற்று போனாதான் அதிர்ஷ்டம் இல்லை. உழைக்காமலே சோம்பேறியா இருப்பவன் எனக்கு அது கிடைக்கலன்னு சொல்வது சோம்பலின் விளக்கமே தவிர அதிர்ஷ்டத்துக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. எனவே ஆன்மீக தெளிவில் சொல்லுகிறேன், இதை சொல்லுகிறார். அதனால அதனால் நம்முடைய வாழ்க்கையில அந்த பட்டுக்கோட்டை கல்யாண சொன்ன மாதிரி இவர் தான் திருடாதே பாட்டும் பாடினார். திருடாதே பாப்பா திருடாதே. அதுல அந்த அந்த நேர்மையை பாருங்க, அந்த ஆர்குமெண்ட்டை. வறுமை நிலைக்கு பயந்து விடாதே, திறமை இருக்கு மயங்கி விட. அதாவது நம்முடைய வாழ்க்கையில நான் என்ன பண்ணுவேன், வறுமை திருடேன்னு சொல்ல, உனக்கு திறமை இருக்கு, உங்ககிட்ட ஒரு பெரிய பலம் இருக்கு, ஏதாவது ஒரு பலம், உடல் பலம், உயிர் பலம், உள்ள பலம், உணர்வு பலம், கலைத்திறன் பலம், ஏதாவது ஒரு பலம் இருக்கும், அதை கண்டுபிடிச்சு வளர்த்துக்கப்பா என்று தூண்டி விடுகிற அற்புதமான பாடல்கள் தூங்காதே பாட்டும் திருடாதே பாட்டு என்று இந்த மாதிரி நிறைய பாட்டு பட்டுக்கோட்டை தந்திருக்கிறார். அதனால் திரைப்பட பாடல் தானே என்று தயவு செய்து பழமையான பாடலை ஒதுக்கிடாதீங்க. அதில் அவ்வளவு சிறந்த ஊக்கம் ஊட்டுகின்ற வரிகள் உள்ளன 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 என்று கூறி அது கூட தமிழ் புதையலாக நாம் இன்று சிந்திக்க வேண்டிய போற்ற வேண்டிய வரிகளுடைய பாடல்கள் தான் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். இது இன்றைய தமிழ் புதையல்.